தமிழ்நாடு காவல்துறையின் மாநில குற்ற ஆவண காப்பகம் மாநிலத்தில் நிகழும் குற்றங்களின் தரவுகள் மற்றும் புள்ளி விவரங்களை பாதுகாத்தும் பராமரிக்கும் பொறுப்பை செய்து வருகிறது. இதுவே குற்றங்களை பகுப்பாய்ந்து குற்றம் நிகழாமல் தடுக்கவும் உதவுகிறது. இருப்பினும் கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து தங்களது அன்றாட பணிகளுக்கிடையே தமிழக குற்ற ஆவண காப்பக ADGP Seema Agarwal தலைமையிலான குழு சில முக்கிய வழக்குகளை கையாள்வதில் அடுத்த கட்டத்தை நோக்கி செயல்பட்டு வருகிறது.
SCRB has been approached by the NGOs who house the adults who can't take care of themselves and who are wandering in the streets about posting those details on the Tamil Nadu Police website so that those who are looking for them can approach the website and have the details found on that. So that was done way back in now almost 2 years back, December 2015. And the NGOs also requested us that they have lot of people from other parts of the country and they find it difficult to trace their native place, something from Odisha or from Jharkhand or Bihar. But that time we thought that at SCRB probably, it will be difficult for us also because we are not an investigating agency. However, it all changed with one fax message that we received in the month of January 2016 from Uttarakhand about a lady called Hamsaveni who was housed in Uttarakhand NGO for last 11 years. Incidentally, the SP was from Tamil Nadu and who could speak to this lady, and this lady gave some identification, this clues that she belongs to Vellore, and so we just thought, why not give it a try and locate her family.
அப்போ நான் 10வது படிச்சுட்டு இருக்கேன். அப்போ வந்துட்டு ஒரு நாள் காலையில் வெள்ளிக்கிழமை இருக்கும். அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி ரெடி ஆயிட்டாங்க. நான் ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூ அவங்கள பற்றின தகவலே எதுவுமே கிடைக்கல. இந்த நிலையில வந்துட்டு அப்பா வந்துட்டு பாகாயம் ஸ்டேஷனில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
பேசிக்கலி ஹம்சவேணி வந்து ஃப்ரம் தமிழ்நாடு. அவங்க இங்கேருந்து எப்படி உத்தரகண்ட் போய் சேர்ந்தாங்கன்றது தெரியாது. ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து எங்கள் டெட்டாச்மெண்ட் டீம் மூலியமா நாங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணுறப்போ பாகாயத்தில் ஒரு மிஸ்ஸிங் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருந்தாங்க அவங்க காணாம போன வருஷத்துலயே. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க ஃபேமிலியை ட்ரேஸ் பண்ணி அந்த ஃபேமிலி கிட்ட கேட்டிருக்காங்க.
அம்மா உத்தரகாண்டில் இருக்கிறதா இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து ரேணுகா தேவி மேடம் மூலியமா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது எங்களுக்கு. ரஜினி சார் எங்களுக்கு அனுப்புனார். அது மூலியமா வந்துட்டு நாங்கள் அம்மாவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணோம். அம்மா பார்த்த உடனே எங்களுக்கு வந்துட்டு அம்மா கிடைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்துட்டு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே கிடைச்சிது. எல்லா ரிலேஷனுக்கும் நாங்கள் அப்போவே காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அம்மா இருக்காங்க, நாங்கள் எல்லாருக்கும் அந்த இமேஜ் வந்துட்டு நாங்கள் ஷேர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த 10-12 வருஷத்துக்கு அப்புறம் அம்மா எங்கள் ஃபேமிலியில் சேர்றதுக்கான காரணம் மெயின் வந்துட்டு ஏடிஜிபி மாநில குற்ற ஆவண காப்பகத்துலேருந்து சீமா அகர்வால் மேடம் அவங்க பர்சனலாக வந்துட்டு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த கேஸ் வந்துட்டு நடத்தி முடிச்சிருக்காங்க.
So after she was brought back home with a lot of tears and happiness and excitement, then suddenly dawned upon us, when a person from Tamil Nadu gets stranded in a place where nobody understands their language, there might be a lot of people who are stranded in Tamil Nadu who belong to other parts of the country. And so we just took up this as a challenge and started contacting these NGOs who were already coming forth with the information, and we started reuniting people by locating their families. Now almost 108 people have been reunited from all parts of the country.
Adult reunion மட்டும் இல்லாம சில்ட்ரன், இப்போ பிலோ 18 ஏஜ் எவ்வளவு சில்ட்ரன்ஸ் இருக்காங்களோ அவங்களும் இப்போ காணாம போறாங்க. ஆனா அவங்க காணாம போயிட்டு எத்தனை பேர் அவங்க பேரண்ட்ஸோட வந்து ரீயூனியன் ஆனாங்கன்றது தெரியாது. ஸோ ஏன் அந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்போ அடுத்த ஒர்க் அதையும் எடுத்து ஆரம்பிச்சு செஞ்சுட்டு இருக்கேன் ஏடிஜிபியோட இன்ஸ்ட்ரக்ஷனால. ஸோ இப்போ இருக்கிற NGO plus reception homes, children homes அதையும் விசிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் எ போலீஸ் ஆஃபீஸர் நாங்க எஸ்சிஆர்பி டீம் செய்யறது மட்டும் இல்லாம ஈவன் சிட்டிசன்ஸும் நினைச்சா பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பப்ளிக்கும் சரி, இல்ல சோசியல் ஒர்க்கர்ஸும் சரி, அவங்கள கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச ஒரு மனிதாபிமான செயல் என்ன அப்படின்னா, நம்ம எங்க பாக்குறோமோ அந்த இடத்துல இருந்து அந்த லோக்கல் போலீஸ்க்கு ஒரு கால், இல்ல முடிஞ்சா என்ஜிஓ கால் யாருக்காவது தெரிஞ்சிருந்தா, இல்ல சோசியல் ஒர்க்கர்ஸ் யாராவது தெரிஞ்சிருந்தா அவங்க மூலியமா வந்து கால் பண்ணி இந்த இடத்துல இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டவங்க இந்த ரோட்ல இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாலே ஸ்டேஷன் மூலியமா கூட அந்த என்ஜிஓ ஹோம்ல நம்ம ஒப்படைக்கலாம். ஒப்படைச்சிட்டு அவங்க வந்து செக்ரட்டரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுடைய டீடைல்ஸ் நம்ம கேதர் பண்ண ஹெல்ப் பண்ணலாம், அவங்க ஃபேமிலியோட ரீயூனைட் பண்ணலாம். ஆனா இந்த ஒர்க் பண்ண பிறகுதான் இதுல எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு தெரிய வந்துச்சு.
மாநில குற்ற ஆவண காப்பகத்தின் சீரிய முயற்சியின் பலனாக தங்கள் குடும்பத்தாருடன் மீண்டும் இணைந்துள்ள சிலர் உங்கள் பார்வைக்கு. ஆனால் மாநிலம் முழுவதும் இதுபோன்று ஆதரவற்ற பலர் தங்கள் குடும்பங்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வருகையை எண்ணி பல குடும்பங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மகத்தான சேவையில் குற்ற ஆவண காப்பகத்தினர் ஒவ்வொரு நாளும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றினாலும் பொதுமக்களின் ஒத்துழைப்பின்றியும் அவர்கள் தரும் தகவலின்றியும் காவல்துறையால் இப்பணியை நிறைவேற்ற முடியாது. ஆகவே தங்கள் குடும்பங்களை இழந்து தவிக்கும் மனிதர்களுக்கு உதவ முன் வருவோம். பிரிந்த உறவுகளை ஒன்றிணைக்க மனிதநேயத்துடன் கைகோர்ப்போம்.